ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து மாவிளக்கும் பானக்கமும் எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்ப்போம். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாவிளக்கு செய்கிறது ரொம்பவே வந்து ஈஸி தான். பச்சரிசி வந்து ஒரு பங்கு எடுத்தோம்னா வெல்லம் வந்து ஒன்றரை பங்கு எடுத்து நல்லா நைஸாக தட்டி போட்டு ஆறு ஏழு ஏலக்காய் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து இந்த மாவிளக்கை பிசையணும். ஒரே அடியாக தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா விளக்கு வந்து ஒரு இதாக வந்து நிற்காது, ஒரே ஷேப்பாக நிற்காது, அப்படியே படுத்துக்கிறோம் மாவு வந்து. அதனால் கெட்டியாக அதை வந்து நம்ம பிசைஞ்சு இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கிறணும். அப்புறம் நமக்கு தேவையான ஷேப்பில் வந்து விளக்கை வந்து இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். தண்ணி நிறையா ஊற்றி பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா விளக்கு வந்து இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக வந்து நிற்காது, இலக்கம் கொடுத்து அப்படியே வந்து படுத்துக்கிறோம். இப்போ மஞ்சள் குங்குமம் விளக்குக்கு வந்து தொட்டு வச்சுக்கலாம். விளக்கு எரியிற இடத்துல மஞ்சள் குங்குமம் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி மூணு இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் திரி போட்டு நெய் ஊற்றி மாவிளக்கு நம்ம ஏற்றணும். வெல்லம் வந்து ஒன்று ரெண்டு கரையலை அப்படின்னாலுமே அது வந்து மாவிளக்குள்ளே இருக்கும் போதே கொஞ்சம் வந்து ஊறிக்கிறோம். நல்லா நைஸாக மட்டும் தட்டி போட்டுக்கோங்க. இப்போ பானகம் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்ப்போம். பானகத்துக்கு தேவையான தண்ணி ஊற்றி வெல்லமும் வந்து சேர்த்துக்கலாம். சாமிக்கு பிரசாதம் செய்யும் போது நம்ம டேஸ்ட்லாம் பார்க்காம செய்வோம். அதனால் ஒரு ஒரு குத்து மதிப்பாக நம்ம வந்து வெல்லம்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா கரைச்சி விட்டு இந்த மாதிரி வடிகட்டியில் வந்து வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். தூசி மண் கல் ஏதாவது இருந்தாலும் அது வந்து வந்துடும். ஆனால் வெல்லம் வந்து நல்லா சுத்தமாக தான் இருந்துச்சு. இப்போ ஏலக்காயும் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பச்சை கற்பூரமும் இதில் சேர்த்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எலுமிச்சம்பழம் வந்து நான் ரெண்டு பழம் வந்து நான் புழிஞ்சிருந்தேன் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி. அப்புறம் கொஞ்சமாக பச்சை கற்பூரமும் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து பெருமாளுக்கு வந்து பானகம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, மாவிளக்கும் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. புரட்டாசி மாதம் அப்படிங்கிறனால சனிக்கிழமை நீங்கள் இந்த மாதிரி வந்து வச்சு வழிபாடு செய்யுங்க, ரொம்பவே நல்லது. நான் வந்து அப்படி தான் வந்து எங்கள் வீட்டில் வந்து நான் செய்வேன். இப்போ மாவிளக்கும் செஞ்சாச்சு, பானகமும் செஞ்சாச்சு. அதில் வந்து கொஞ்சம் துளசியும் நம்ம வந்து போட்டுக்கலாம். பெருமாளுக்கு துளசி வந்து ரொம்பவே வந்து உகந்தது. துளசி தீர்த்தமும் வச்சுட்டேன். தீர்த்த செம்பில் தீர்த்தம் வச்சுட்டு பச்சை கற்பூரம் அப்புறம் ஒரு ஏலக்காய் துளசி எல்லாமே போட்டு சாமிக்கு வெத்தலை பாக்கு பழம் அதில் வந்து தட்சணையாக பதினோருபா காசு வச்சுருந்தேன். இது எல்லாமே வச்சுட்டு நம்ம வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிடலாம். ரொம்பவே வந்து சிம்பிளான ஒரு பூஜை. ஆனால் இதில் வந்து ரொம்ப ஒரு நமக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மாவிளக்கு வச்சு நீங்கள் புரட்டாசி சனிக்கிழமை ஏதோ ஒரு சனிக்கிழமை நம்ம வந்து நம்ம ஒரு வேண்டுதல் வச்சு நம்ம சாமிகிட்ட கும்பிட்றது ரொம்ப நல்லது. அதை வந்து நீங்களும் செ செய்யலை அப்படின்னா செஞ்சு பாருங்கள். இப்போ தேங்காய்லாம் உடச்சி வச்சுட்டு நான் வந்து நல்லபடியாக வந்து புரட்டாசி சனிக்கிழமை மாவிளக்கு வச்சு பானகம் வச்சு நான் வந்து சாமி கும்பிட்டேன். நீங்களும் இப்போ நாளைக்கு சனிக்கிழமை வருது அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி வந்து ஒரு பூஜை பண்ணும்போது மனசுக்கு ரொம்ப நிறைவாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு மாவிளக்கு ஏற்றி பானகம் வச்சு நம்ம சாமிக்கு வந்து படைச்சி நம்ம சாமி கும்பிட்லாம். இப்போ நான் அர்ச்சனை துளசியால் வந்து அர்ச்சனை வந்து பண்ணிகிட்ருக்கேன். பெருமாளுக்கு என்ன அர்ச்சனை பண்ணணுமோ அந்த மாதிரி இப்போ கோவிந்தா அப்படிலாம் சொல்லிட்டு நூற்றி எட்டு தடவை நான் வந்து சொல்லி அர்ச்சனை பண்ணி துளசியால் போட்டேன். பதினோரு தடவை இப்படி ஒவ்வொரு கணக்கு வச்சு நம்ம அர்ச்சனை வந்து நம்ம பண்ணிக்கலாம். இப்போ தீபம் தூபம் எல்லாமே நான் காமிச்சிட்டு நல்லபடியாக பெருமாள்கிட்ட வந்து நான் வந்து வேண்டிக்கிட்டேன். இந்த மாவிளக்கு வந்து நல்லா நம்ம நம்மளை மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறவங்களுமே இந்த பூஜை வந்து பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்ப ஈஸியான வந்து பூஜை தான். கண்டிப்பாக நீங்களும் இது வரைக்கும் பண்ணலை அப்படின்னா நீங்கள் பண்ணிவிட்டு பெருமாள்கிட்ட வந்து நல்லபடியாக வேண்டிக்கோங்க. துளசி மாலை வந்து நல்லா நிறையா வந்து இது மாதிரி நம்ம கையாலே கட்டி போடுறது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாகவும் இருக்கும். பெருமாளுக்கு துளசி மாலை ரொம்பவே வந்து உகந்தது. அப்புறம் லக்ஷ்மி இருக்கிறனால அவங்களுக்கு நான் தாமரைப்பூவும் வச்சு தான் நான் வந்து பூஜை வந்து பண்ணினேன். மல்லிகைப்பூ எல்லாமே வந்து அவங்களுக்கும் பிடிக்கும். அதனால் வாசனை உள்ள மலர்கள் வச்சு பூஜை பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து எங்கள் வீட்டில் அப்படி தான் வந்து சாமி கும்பிட்டேன். ரொம்ப சிம்பிளானதை மாவிளக்கு எப்படி செஞ்சால் செய்யலாம் அப்படின்னு ஒன்றா ஷேர் பண்ணேன். பானகமும் ரொம்ப வந்து ஈஸி தான். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.